சாமியையும் சாஸ்திரத்தையும் தொட்டதற்கெல்லாம் முட்டுக்கட்டையாக கொண்டு வந்து போட்டுக் கொண்டிருந்தவர்கள் இப்போது அதை ஒரு விதத்தில் மறைத்து கொண்டு பழக்கம் வழக்கம் என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். சாமி, மதம், சாத்திரம் என்கிற முட்டுக்கட்டைகளை இன்னும் தைரியமாக உடைத்தெறிய துணிந்து விட்டோமேயானால் பழக்க வழக்க முட்டுக்கட்டைகள் பஞ்சாய் பறக்க செய்து விடலாம். அம்பேத்கர் எழுதியிருக்கார். அந்த நாடாளுமன்ற சட்டத்தை வைத்து விட்டு சொல்லியிருக்கிறார், என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்திருக்கிறேன். இதை வைத்து நான் முழுமையா செஞ்சிட முடியும் நான் நம்பவே இல்லை. அப்படி நான் சொன்னா இன்னும் அதான் இன்னும் அம்பேத்கர் சொல்றாரு. அடுத்து ராமாயணம் எழுதுறதுக்கு வால்மீகியை பயன்படுத்திக்கிட்டான், மகாபாரதம் எழுதுறதுக்கு வியாசரை பயன்படுத்திக்கிட்டான், அதே மாதிரி அரசு சட்டம் எழுதுறதுக்கு என்ன பயன்படுத்திக்கிட்டான். திராவிடர் கழகத்தில் இருந்து கொண்டு சட்டத்தில் குறை இல்லை என்று சொல்வது வடிவேல் காமெடியில் காமெடி இல்லை என்று சொல்வது போல இருக்கிறது. ஏன்னா இந்த இயக்கம் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய அரசியல் சட்டத்தை ஏற்றி காட்டிய இயக்கம். உலகத்திலேயே எந்த தலைவருக்கும் இல்லாத ஒரு பெருமை தந்தை பெரியார் அவர்களுக்கு தான் உண்டு. இப்ப அவரு சொன்னாரு, ஆணவ கொலை வந்து ஜாதி நடந்துகிட்டு இருக்கு, சட்டம் அதுக்கு இதுவா இல்லை. அதை தான் நாங்களும் சொல்றோம், சட்டம் தான் குறையாக இருக்கிறது. இந்த சட்டம் நீங்க ச ஆணவ கொலை சொன்னாலும் ஜாதியை சொன்னாலும் அதை காப்பாற்றக்கூடியது மதம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பார்ப்பன மதம். பார்ப்பன மதம் எப்படின்னா அது ஒரு சட்டம். India வுல இந்திய அரசியல் சட்டம் வரதுக்கு முன்னாடி அந்த மத சட்டத்தோட பேரு பார்ப்பன மதம் தான். இப்ப தமிழ முதல் முன்னாடி சொன்னாரு, பெண்கள் வந்து பெண்களை வைத்து பாதுகாத்தார்கள். ஏன் பெண்கள் உடன்கட்டை ஏறணும்னு சொன்னாங்க? ஏன் பெண்கள் வேற ஜாதியில கல்யாணம் பண்ண கூட சொன்னாங்க? ஏன் பெண்கள் ருதுவாகிறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி வச்சிரு, வயசுக்கு வந்துடக்கூடாது ஏன்னு சொன்னா ஜாதி மாறி போயிடும். உலகம் முழுக்க பெண்ணடிமை இருந்துச்சு. ஏன் இருந்துச்சு? அவன் ஆணாதிக்கத்தை நிலைநிறுத்த இருந்துச்சு. அமெரிக்காவில இருந்துச்சு, ஐரோப்பா கண்ட்ரிகள் இருந்துச்சு. ஆனா India வில் அது ஆணாதிக்கத்தின் பொருட்டு இல்லை, ஜாதி பாதுகாப்பின் பொருட்டு தான் இருந்துச்சு. அதுதான் அந்த சட்டத்தோட இதுவா இருக்குது. இப்ப சட்டத்துல குறை இல்லை, சட்டம் இருக்கு அப்படின்னாங்க. இந்த சட்டமே ஒரு போலியான ஒரு சட்டம். இதை நான் சொல்லலை, தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலே இந்த சட்டத்துக்குன்னு முதல் முதல் விதை போட்ட காலத்திலேயே முதல் முதல் எதிர்த்த தலைவர் அறிவாசன் தந்தை பெரியார். அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு,
இப்ப சட்டத்துல ஜாதி சம்பந்தமா இந்த அன்டச்சபிலிட்டி இதெல்லாம் இருக்குல்ல, அதை குறித்து சட்டத்துல என்ன சொல்லப்படுது?
இருக்கு இல்லையா, மத சுதந்திரம்னு கொடுத்துருக்கு.
அது வேற.
அதுதான் உங்களுக்கு
அன்டச்சபிலிட்டி is abolished அப்படின்னு
அன்டச்சபிலிட்டி அபாலிஸ்ட். ஜாதி இருக்குதே,
எங்காவது எங்காவது காஸ்ட் அபாலிஷன் இருக்குதா?
கிடையாது. ஜாதிங்கிற வார்த்தையே இல்லையே.
அப்புறம் சட்டத்துல குறை இருக்க மாதிரி தானே தெரியுது.
அதை தான் நாங்க சொல்றோம்.
சொல்லலையே,
ஆணவ படுகொலை காரணமே ஜாதி சட்டத்தின் குறைன்னு தான் சொல்றோம்.
உங்களை சொல்ல சொல்றோமே.
சட்டத்தில் குறையா இருக்குது. இந்த சட்டம் சரியாக இருந்திருந்தால் இந்த இன்னைக்கு இந்த நிலைமை இருந்திருக்காது, இவ்வளவு ஆணவ படுகொலை ஆணவ படுகொலைகள் நடந்திருக்காது. இதை தான் சொல்றோம். முதல் முறையா சட்டம் சட்டத்துக்கான விதை போடப்பட்ட போதே தந்தை பெரியார் சொல்றார், இத்தனை நாள் சாமி சாத்திரம் சொல்லிட்டு இருந்தான், இன்னைக்கு கஸ்டம் யூசேஜ்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. காங்கிரஸ்காரனை பார்த்து சொன்னார் தந்தை பெரியார், சாமியையும் சாஸ்திரத்தையும் தொட்டதுக்கெல்லாம் முட்டுக்கட்டையாக கொண்டு வந்து போட்டுக் கொண்டிருந்தவர்கள் இப்போது அதை ஒரு விதத்தில் மறைத்து கொண்டு பழக்கம் வழக்கம் என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். சாமி, மதம், சாத்திரம் என்கிற முட்டுக்கட்டைகளை இன்னும் தைரியமாக உடைத்தெறிய துணிந்து விட்டோமேயானால் பழக்க வழக்க முட்டுக்கட்டைகள் பஞ்சாய் பறக்க செய்து விடலாம். இது எப்ப சொன்னார்னா, அரசியல் சட்டம் வந்த பிறகு சொல்லல, கவர்மெண்ட் ஆஃப் India ஆக்ட் வந்தப்ப சொல்லல, காங்கிரஸ்காரன் India வுக்கு சுதந்திரம் வர போதுன்னு சொல்றான், அப்பயே அவனை கணிச்சு சொல்லிட்டாரு. முப்பத்தி ஒண்ணுலதான் கராச்சி காங்கிரஸ் மாநாடு தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல எழுதிட்டாரு. இவன் இங்கதான் போய் நிப்பான்னு பெரியார் சொல்றாரு. நீங்க ஆதாரம்னா குடியரசு எடுத்து பாருங்க, ஐயா எழுதியிருக்காரு. அடுத்து முப்பத்தி ஒண்ணுல கராச்சி காங்கிரஸ் மாநாடுல சட்டத்தை கொண்டு வர போறான். அப்ப சொல்றாரு, இந்த சட்டம் பார்ப்பனர்களால் ஏற்படுத்தக்கூடிய நவீன மனுதர்ம சட்டம். இந்த வர சட்டமே நவீன மனுதர்ம சட்டம் தான். இந்த சட்டம் திராவிடர்களுக்கான சட்டம் கிடையாது, இதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் சட்டம் உருவாக்கினிலிருந்து மறைந்த காலம் வரை இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரே தலைவர் தந்தை பெரியார் மட்டும்தான். முப்பத்தி ஒண்ணுல சொன்னானா அடுத்து முப்பத்தி அஞ்சுல வந்துட்டான். கவர்மெண்ட் ஆஃப் India ஆக்ட் பாரா லண்டன் பாராளுமன்றத்துல India வுக்கான சட்டத்தை உருவாக்கணும். அதில் அம்பேத்கர் அவர்கள் கூட மட்டமேஜை மாநாடு வழியாக சில உரிமைகளை பெற்றுக் கொடுத்தார். ஆனால் சட்டத்தில் உள்ள குறைகளை கண்டுபிடித்து, இன்னும் சொல்லப்போனால் தலித்துகள் உட்பட முதன்முறையாக கல்வியில் வேலைவாய்ப்பு தந்தை பெரியாரால் தான் India முழுக்க வந்தது. ஏன்னா அந்த சட்டம் அவ்வளவு குறையா இருக்கு. அடுத்து இன்னொரு சொல்றாரு பாருங்க, இந்த சட்டத்தை எரிச்சு காமிச்ச பெரியார் சொல்றாரு, சட்டத்துல எவ்வளவு மோசடி, ஏன் இந்த சட்டம் இருக்கக்கூடாது இப்பயும் சொல்றோம். பதிமூணு ரெண்டு மத சுதந்திரன்ற பேர்ல வச்சிருக்கான். இருபத்தஞ்சு ரெண்டு ஆர்டிகல் பழக்க வழக்கம்னு வச்சிருக்கான். இருபத்தி ஒன்பது முன்னூத்தி அறுபத்தி எட்டு மாகாணத்துக்கு சட்டத்தை திருத்தக்கூடிய வாய்ப்பே கிடையாது. முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு ஆர்டிகல் இந்த சட்டம் இருக்கும், ஆனா ஏற்கனவே எது இருந்தாலும் அதை மாற்ற முடியாது. அப்புறம் எதுக்குடா அது சட்டம்? அம்பேத்கர் பெரியார் சொல்றார். இதெல்லாம் விட முக்கியமா ஒண்ணு சொல்றான், ஆர்டிகல் பெரியார் அதுல எரிக்கல, எரிக்கும் போதையும் சேர்த்து எரிச்சுக்கணும். இருபத்தி எட்டாவது ஆர்டிகல்ல சொல்றான், கல்வியில் மத பிரச்சாரம் செய்யலாம்.
இதே சார் நானே இப்ப இது இந்த இதுக்காக படிக்கும்போது படிக்கும்போது எனக்கு அதிர்ச்சியா போயிடுச்சு. ஆர்டிகல் இருபத்தி எட்டுல முழுக்க முழுக்க அரசு நிதியில் செய்யக்கூடிய இதில் மத பிரச்சாரம் செய்யக்கூடாது. ஆனா ஆர்டிகல் இருபத்தி எட்டு ஒண்ணுல சொல்றான், அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் மத பிரச்சாரம் செஞ்சுக்கலாம். இது என்ன சட்டம்? அடுத்த ஆர்டிகல் இருபத்தி எட்டு ரெண்டுல வரான், தனியார் மடங்கள் இவன்லாம் வச்சிருக்க எல்லாருக்குமே தாராளமா மத பிரச்சாரம் பண்ணிக்கலாம். கல்வியில் மத பிர பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரே அரசு சட்டம் India வில தான் இருக்கு. உலகத்துல எங்கேயும் கல்வியில வந்து மத பிரச்சாரம் நீ பண்ணுன்னு எவனும் சொல்லவே இல்லை. அதுக்கடுத்து பாருங்க, ஆர்டிகல் பதினாறு, no reservation on independent organ of the state. இந்த சட்டத்துல இப்ப நம்ம எல்லாரும் பெருமையா பேசிட்டு இருக்கோம் ரிசர்வேஷன். தந்தை பெரியார் அவர்கள் போராடினார், அதுக்காக எல்லாம் பண்ணார், உண்மை. ஆனா உண்மையான அதிகாரம் கொண்ட அமைப்புகள் இடஒதுக்கீடே கிடையாது. பல பேர் இடஒதுக்கீடை பத்தி பேசுறவங்க கூட பல பேர் அதை பல நேரம் சொல்ல மறுத்துறார்கள். ஐஏ ஜுடிஷியல் நீதித்துறையில் இடஒதுக்கீடு கிடையாது. அதே போல சிஏஜில கிடையாது, பினான்ஸ் கமிஷன்ல கிடையாது. இதுல எதையுமே நிதி இது கிடையாது. ஏன்னா அவன் ஆர்டிகல் எழுதும் போதே இது எல்லாத்தையும் வரக்கூடாதுன்னு எழுதினா எழுதினார்கள். அம்பேத்கர் ஓரளவுக்கு அதை செய்தாரே தவிர அவரால் என்ன முடியுமோ அதான் சார். அவரே அம்பேத்கர் சொல்றார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தஞ்சுல தமிழ்ல அம்பேத்கரோட இதுல இருக்கும், நீங்க வாய்ப்பு இருக்கவங்க படிச்சு பாருங்க. முப்பதாவது தொகுதியில கடைசி பேர அம்பேத்கர் எழுதியிருக்கார். வேதனையோடு ப அந்த நாடாளுமன்ற சட்டத்தை வைத்து விட்டு சொல்லியிருக்கிறார், என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்திருக்கிறேன், இதை வைத்து நான் முழுமையா செஞ்சிட முடியும் நான் நம்பவே இல்லை. அப்படி நான் சொன்னா இன்னும் அதான் இன்னும் அம்பேத்கர் சொல்றார். அடுத்து ராமாயணம் எழுதுறதுக்கு வால்மீகியை பயன்படுத்திக்கிட்டான், மகாபாரதம் எழுதுறதுக்கு வியாசரை பயன்படுத்திக்கிட்டான், அதே மாதிரி அரசு சட்டம் எழுதுறதுக்கு என்ன பயன்படுத்திக்கிட்டான் அப்படின்னு அம்ப ஆனால் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார். அடுத்து அதே அம்பேத்கர் சொல்றார், பெரிய ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல சொன்னார், நான் தான் இந்த சட்டத்தை எழுதணும் நீங்க சொல்றீங்க, அதை கொளுத்துன்னா நான் தான் கொளுத்துவேன். ஏன்னா இந்த சட்டம் அவ்வளோ குறையா இருக்கு. ஏன்னா நான் இந்த சட்டத்தினால ஏதாவது செய்ய முடியும்னு நினைச்சேன், நான் நினைச்ச அளவு கூட எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு அம்பேத்கர் அவர்கள் சொன்னார். இந்த ஆர்டிக்கல் எல்லாத்தையும் தந்தை பெரியார் அந்த காலத்துல எதிர்க்க சொன்னார். இன்னைக்கு அது மாறாம அப்படியே இருக்கு. இவ்வளவு குறைகள் இருக்கிற ஒரு சட்டத்தில் என்னத்தை நம்ம செய்து விட முடியும்? நாம் இந்த காலகட்டத்தில் ஆணவ கொலைகளுக்கு சிறப்பு சட்டம் இருக்கும். அடிப்படையே ஆட்டங்கண்டு இருக்கு. நம்ம இன்னும் அடிப்படையே மாற்றவில்லை. ஆணவ கொலைகளுக்கு சிறப்பு சட்டம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதை எல்லாத்தையும் மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி என்னுடைய அளவில் ஏதோ என்னால் முடிந்த அளவு பேசுகிறேன் தம்பி. வாய்ப்பு தந்ததற்கு நன்றி, வணக்கம்.